Hi, I'm your Krishna. இன்னைக்கான ஜிகே என்னதுன்னா, இதுதான் ப வடிவில் இருக்கும் இருக்கை. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரைட்டிங் போர்டு கிளியராக தெரியணும்னு சொல்கிறக்காண்டியும், டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஈஸியாக தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறக்காண்டியும், டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கண்காணிக்க முடியும் அப்படின்றக்காண்டியும், கலந்துரையாடலின் போதும் ஐடியா ஷேர் பண்ணும் போதும் சம வாய்ப்பை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்படுத்தி தர முடியும் அப்படின்னும், ஸ்டூடெண்ட்ஸ் தன்னோட டவுட்ஸை ஈஸியாக கேட்க முடியும் அப்படின்றக்காண்டி தான் இந்த ப வடிவில் உள்ள இருக்கையை கொண்டு வந்திருக்கிறாங்க. கே தற்போது சமீபத்தில் கேரளாவில் வெளியான ஸ்தனார்த்தி ஸ்ரீகுட்டன் அப்படின்ற படத்தில் அரைவட்ட வடிவில் ப பள்ளிகளில் வகுப்பறைகளில் ப ப ப வடிவில், அதாவது அரைவட்ட வடிவில் இருக்கணும் அப்படி சொல்லி அந்த படத்தில் வலியுறுத்தியிருக்கிறாங்க. இது பெரும் வரவேற்பை பெற்று கேரளா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலத்தில் இது பின்பற்றப்படுகிறது. தற்போது நம் தமிழகத்திலும் இது த நம் தமிழகத்திலும் அமல்படுத்தப்பட்டு பிறகு நிறுத்தி வைக்கப்பட்டது. நன்றி.